மீண்டும் ஒரு முறை ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வைத்தார்கள். யாருங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறேன். என் TNPL வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜை எட்டியாச்சு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் தமிழன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் போய் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் யார் அப்படின்ற டிசைடர் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 2 வந்து பார்த்தீங்கன்னா Chepauk சூப்பர் கில்லிஸ்க்கும் திண்டுக்கல் டிராகன்ஸுக்கும் நடந்தது. ஸோ டாஸ் வின் பண்ண திண்டுக்கல் டிராகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Ash அண்ணா நான் வந்து போலிங்கை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டார். ஸோ Chepauk சூப்பர் கில்லிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஷிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மோஹித்தும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கினாங்க ஓப்பனிங். ரெண்டு பேருமே அழகா வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அழகா ரன் அவுட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க? ஆஷிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட், மோஹித் 4 ரன்ல ரன் அவுட்ன்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னங்க தத்தளிச்சிட்டு இருக்கு Chepauk சூப்பர் கில்லீஸ், இருங்க அதை தூக்கி நிமித்திரம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அப்ரஜித்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீசனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாங்கன்னே சொல்லலாம். செமையா பில்ட் பண்ணி கொண்டு போனாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு 47 பாலுக்கு 67 ரன் அப்ரஜித், இந்த பக்கம் ஜெகதீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 41 பாலுக்கு 81 ரன் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி கொண்டு போனாங்க. அப்படியே அப்ரஜித் அவுட் ஆனாரு. அதுக்கு அடுத்த பால் வந்து விஜய் சங்கர் வந்தாரு. விஜய் சங்கர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க, ஐபிஎல் எப்படி பண்ண, ஒன்றும் பண்ணல, அதுதான் இதுவும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பால்லே அவுட் ஆயிட்டு டக் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சஃபால் சிங்கும் 6 ரன்னு காலி, தினேஷ் ராஜ் 8 ரன்னு காலி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது 178 ரன்னுக்கு 7 விக்கெட் எடுக்கிறாங்க Chepauk சூப்பர் கில்லீஸ் 20 ஓவருக்கு. ஸோ 179 ரன் எடுத்தா வெற்றிங்க திண்டுக்கல் டிராகன்ஸ் எப்படி அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஆஷனாவும் வந்து பார்த்தீங்கன்னா சிவம் சிங்கும் ஓப்பனிங் இறங்கினாங்க. ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஆஷன் அவர் ஓடி இன்னிங்ஸ் ஆனார் 20 பாலுக்கு 21 ரன். அந்த பக்கம் சிவம் சிங் ஒரு 17 பாலுக்கு 27 ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திரஜித் வந்தார். இந்திரஜித் வந்து சூப்பர்பான நாக் ஆடினார்னே சொல்லலாம். 31 பாலுக்கு 42 ரன். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாஃப்னா 2 ரன் காலி. ஸோ விமல் குமாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரஜித்தும் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாக வேண்டிய சுச்சுவேஷன். 42 ரன் அடிச்சு அப்படி இந்திரஜித் அந்த டீம்ல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்ரஜித்தும் ஜெகதீசனும் அதே மாதிரி இந்த டீம்ல இந்திரஜித்தும் விமல் குமார்னே சொல்லிக்கலாம். இந்திரஜித் ஒரு 42 ரன் அடிச்சாலும் விமல் குமார் you beauty அப்படின்ற அளவுக்கு வந்து, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 24 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50+ ரன்ஸ் தேவைப்பட்டிருந்து வின் பண்றதுக்கு. ஒரே ஓவர் தான், ஃபர்ஸ்ட் பாலு 4, மற்ற 5 பாலும் 6 அப்படின்ற மாதிரி விமல் குமார் பிரிச்சு விட்டா அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்த மேட்ச், அதாவது Chepauk சூப்பர் கில்லிஸில் இருந்த மேட்சை நீங்கள் என்கிட்ட கொடுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் வாங்கின மொமெண்ட்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கப்புறம் வந்து யாராக இருந்தாலும் அடிச்சு ஜெயிச்சு கொடுத்துருவாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவுட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் விக்கெட்டுகள் லாஸ் ஆனாலும் எனக்கு என்னங்க 12 பாலுக்கு 2 ரன் அடிக்க மாட்டோமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வைத்தார்கள் திண்டுக்கல் டிராகன்ஸ்னே சொல்லலாம். 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றின்னு சொல்லிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நடக்க போகிற ஃபைனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் தமிழன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் தான் மேட்ச். ஸோ யார் வின் பண்ணான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம் சொல்லிக்கிட்டே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.